குச்சனூர் சுயம்பு சனீஸ்வரர் பகவான் கோவிலில் ஆடி சனிக்கிழமையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள குச்சனூர் கிராமத்தில் சுரபி நதிக்கரையில் அமைந்துள்ளது சுயம்பு ஸ்ரீ சனீஸ்வரர் பகவான் திருக்கோவில். இந்து அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் சனிவார திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். நிகழ்வாண்டில் கோவிலில் கொடிமரம் உட்பட பல்வேறு கட்டுமான பணிகள் நடைபெறுவதால் ஆடி சனிவார திருவிழா ரத்து செய்யப்பட்டது. இருப்பினும் ஆகம விதிப்படி ஆடி மாத சனிக்கிழமைகளில் பக்தர்கள் வழிபாடு நடத்திட உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் ஆடி மாத முதல் சனிக்கிழமையான இன்று குச்சனூர் சனீஸ்வரர் பகவான் கோவிலில் வழிபட பக்தர்கள் குவிய தொடங்கினர். சுரபி நதியில் புனித நீராடிய பக்தர்கள் எள் தீபம் பொறி படைத்தும் காக்கை வடிவிலான மண் சிலை வைத்தும் பக்தர்கள் பகவானை வழிபட்டனர். தொடர்ந்து ஆடி மாதம் மூன்றாம் வெள்ளிக்கிழமையான ஆகஸ்ட் இரண்டாம் தேதியன்று நீலாதேவி சனீஸ்வரர் பகவான் திருக்கல்யாணம் நடைபெறும். இதையடுத்து ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதியன்று சோனை கருப்பணசாமிக்கு மதுப்படையல் மற்றும் கறி விருந்துடன் ஆடி சனிவார விழா நிறைவு பெறும். ஆடி சனிக்கிழமையை முன்னிட்டு தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் குச்சனூர் சனீஸ்வரர் பகவான் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தனர்.
Incoming voice call from Sathya Raj.
காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், சிறு குழந்தைகள் பொருட்கள் எல்லாம் பாதுகாப்பாக.